Sunday morning டெய்லியும் காலையில் தூங்கி எழுந்ததும் இந்த மாதிரி வியூ பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் எழுந்து வந்தோடனே மொதல் வேலையாக இதை தான் செய்வேன். கீழே வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து துணியெல்லாம் வந்து நிறைய இருந்தது. நான் மறாத நாள் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து டியூட்டி அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு வந்து வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து தக்காளி சட்னி அரைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். அப்புறமேலு கொஞ்சம் புதினா, மல்லித்தழை எல்லாம் நிறையா இருக்கும். சரி வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வதக்கி புதினா சட்னி வந்து அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு காலையில் வந்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு எல்லாருமே வந்து இன்றைக்கி இங்கே ச எவ்ரி சண்டே வந்துட்டு சந்தை நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது மார்க்கெட் வந்து போடுவாங்க அப்படின்னாங்க. நாங்களும் வந்துட்டு நம்ம ஊரில் பார்த்தது தான் மார்க்கெட்டு. அமெரிக்காவில் வந்ததுக்கப்புறம் சந்தை எப்படி இருக்கும்லாம் எங்களுக்கும் தெரியல. சரி ஒரு நாள் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நாங்கள் அங்கே போயிருந்தோம். எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் வந்து காய்கறி மார்க்கெட்டு வந்து நடக்கும். அது மாதிரி இல்லாமல் காய்கறிகள், ட்ரெஸ்ஸு, நிறைய வந்து மெக்சிகன் ஃபுட்டு வந்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஏதாச்சும் வாங்க வராங்களோ இல்லையோ சாப்பிட தான் வந்திருந்தாங்க. பட் எல்லாமே வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. நம்ம ஊர் சந்தையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து காய்கறி வந்து இருக்கும். பட் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை, எல்லாமே வந்து கலந்து தான் இருக்கும். இந்த மாதிரி கேப்பு, ஜுவல்ஸு, பிளேட்டு அந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இது இங்கே வந்து ட்ரிங்கிங் வெசல்ஸ் வந்து எப்படி மேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி வந்துட்டு லைவாகவே பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப நேரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க உண்மையிலேயே. ஆனால் நம்ம ஒரு கிளாஸ் வாங்குகிறோம் பேரம் பேசி, பட் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் வந்து அன்றைக்கி தான் லைவாக பார்த்தேன். பட் உண்மையிலேயே சூப்பராக பண்ணாங்க. ரொம்ப நேரம் வந்துட்டு இந்த கிளாஸ் வந்து ஹீட் பண்ணி இந்த மாதிரி வந்து அவங்களோட வாயிலேருந்து வந்து ப்ரெஷர் கொடுத்து அதை பெருசு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு டிசைன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அது வந்து அவ்வளோ நேரம் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணுறதுக்கும் வந்துட்டு ஒரு தனித்திறமை கண்டிப்பாக வேணும் தான். அவங்க வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மேலேயும் கீழேயும் வந்துட்டு லைட்டாக அந்த மாதிரி ஷேக் பண்ணாங்க. அழகாக வந்து ஃப்ளவர் மாதிரி வந்துருச்சு உண்மையிலேயே. பட் அதை வந்து எடுக்கிறதுக்கு வந்து ரெண்டு கம்பி எல்லாம் சைடில் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து அழகாக ரிமூவ் பண்ணிவிட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து பண்ணியிருப்பாங்க. நாங்கள் வந்து பாதி இது பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இதுதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தது. இங்கே உள்ள காய்கறிகள் எல்லாமே வந்துட்டு நிறைய டைரெக்டாக வந்துட்டு நம்ம ஊரில் மாதிரி காட்டில் நம்மளே விலை வச்சு எப்படி மார்க்கெட் கொண்டு வரோம் அந்த மாதிரியும் வந்து கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. பட் ரேட்டெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு வுட்டுலேயே வந்து எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. உண்மையிலே இதை பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மார்க்கெட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரிவருமே போச்சு. குட்டியாக வந்து இந்த ஃபால்ஸ் வந்து செட்டப்பு தான். இந்த ஷூ இந்த ஸ்லிப்பர்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளே அந்த எந்த டிசைன் நமக்கு பிடிக்குதோ அதை வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பட் இன்னொரு விஷயம் வந்து வச்சுருந்தாங்க. அதில் தான் வந்துட்டு நான் மெர்சல் ஆகிட்டேன். இதை பார்த்ததும் எனக்கு வந்து விவேக் சாரோட காமெடி தான் வந்துட்டு எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில் அந்த காமெடி தான் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே போனோம். அந்த கடைக்காரம்மா வந்துட்டு எங்களை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இங்கே உள்ள வெஜிடபிள்ஸ்லாம் நாங்கள் வாங்குற மாதிரி இருந்தது இந்த கத்திரிக்காயும் ஒரு பூண்டும் தான். பட் பூண்டுமே ரொம்ப விலை ஜாஸ்தி. ரெண்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா. அதனால் வந்துட்டு நாங்கள் எதுவுமே வாங்கலை. பட் நல்லா வந்து சுற்றி பார்க்கலாம். நல்லா நம்ம ஊரில் மாதிரி ஸ்ட்ரீட்டில் தான் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து சண்டே வந்து லீவுங்கிறனால நிறைய பேர் வராங்க. பட் நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். உண்மையிலேயே நம்ம அமைதியாக இருந்த இடத்துலேருந்து ஒரு மாதிரி ஒரு வியூ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ரிவர் வந்து ஒன்று போகுது. அங்கே வந்து இந்த மாதிரி டாக் வந்து பாலெல்லாம் தூக்கி போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இது உண்மையிலே வந்துட்டு ரொம்ப புத்திசாலியான டாகுங்க. அந்த பால் வந்து தண்ணியில் போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எடுக்க வந்தாங்க. பட் அது பின்னாடியே வந்துச்சு. அதுவும் தான் அவங்க வாயில் இருந்த பாலை வந்து கீழே போட்டுட்டு அந்த போயிட்டுருக்க பாலை போய் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக எடுத்துகிட்டு வந்துருச்சு. நாங்கள் அங்கே ஃபைனலாக பார்த்தது இந்த ஒரு பிளேஸ் தான். நாங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே பார்க்கிங் போகும்போது நாற்பத்தஞ்சு டாலர் வந்து வாங்கிட்டு விட்டாங்க. மனசே கேட்கல.